வணக்கமுங்க. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு மூணு கன்றுக்கு காமிச்சிருக்கிறோம். எல்லாமே ஹெச்எஃப் கன்றுங்க. மூணுமே விற்பனைக்கு கொடுத்துருக்கோம். ஆவரேஜ் வந்து ஒரு இருபத்தி ஆறு ரூபா ரேட் சொல்கிறோம். கடைசி லாட்டுங்கனால கொஞ்சம் நம்ம அனுசரித்து கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு மூணுமே ஆவரேஜ் இருபத்தாறு சொல்கிறோம். முன்ன பின்ன ஒரு ஆயிரம் ஐநூறு முன்ன பின்ன அனுசரித்து தரலாம், வளர்ப்புக்காரங்களுக்கு பொறுத்து. எல்லாமே ஒரு பூச்சி மாத்திரை போட்டு கொஞ்சம் கொஞ்சம் பக்குவம் பண்ணணும். கொஞ்சம் இழப்புனால கொஞ்சம் இ மாடு கன்று கொஞ்சம் இளைச்சதுனால தான் நம்ம அந்த ரேட்டுக்கு அனுசரித்து தரோம். கடைசி லாட்டு ஃபைனல் லாட்டுங்கிற மாரி இது வாங்கி அழகாக ஒரு பூச்சி மாத்திரை போட்டு கொஞ்சம் தே நல்லா பக்குவம் பண்ணி தீவனம் கொடுத்தா அருமையான கன்றுகளாக வரும். இது ஆஃபராக வந்து இப்போ நம்ம விலை கம்மியில் கொடுக்கலான்னு முடிவு பண்ணி இப்போ எல்லாமே ஆஃபரில் பண்ணி கொடுக்குறோம். மூணு கன்று நம்ம விற்பனைக்கு போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே நல்ல ஜாதி கன்றுங்க, நல்லாயிருக்கும். முதல்ல மூணு கன்றுங்க கா பா கா பா காமிச்சிருக்கோம். ஒரு கருப்பு சட்டை, கருப்பு கருப்பு சட்டை, ஒரு வெள்ளை சட்டை, ஒரு கருப்பு சட்டை, நெ நெத்தியில் பெரு பெருங்கன்று ஒன்று இருக்கும். மூணுமே விற்பனைக்கு கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். இது நியூ இயர் ஆஃபர் ஆட்டம் நம்ம கம்மி விலைக்கு கடைசி லாட் ஐட்டமுங்கிற மாதிரி கடைசி ஐட்டம்னால நம்ம கம்மி விலைக்கு கொடுக்குறோம். இருபத்தாறு சொல்கிறோம், முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம்.